கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலைகளில் கரெக்டான ப்ராக்ரஸில் தான் இருக்கீங்க. இந்த நடுவில் வந்து எந்த சந்தேகமும் நீங்கள் பட வேணாம். நீங்கள் எடுத்த முடிவுகளில் நீங்கள் பண்ணிகிட்ருக்க வேலைகளில் கரெக்டாக போயிட்டுருக்கு. உங்களோட கோல்ஸை அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் கரெக்டான பாதையில் இருக்கீங்க. இந்த நேரத்தில் சிலர் வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா இதை விட உனக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொன்னாங்கன்னா அதை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு கரெக்டான கம்ஃபர்ட் ஜோன்லேயும் சரி உங்களோட ஒர்க் எஃபர்ட்ஸும் சரி கரெக்டாக வந்து போட்டுட்ருக்கீங்க. ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியட் இருக்குது. ஃபினான்ஷியலி உங்களுக்கு பிரச்சனை வந்து அது குடும்பத்தில் ஏற்பட்டுட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் இந்த வாரமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 666. கமெண்ட் செக்ஷனில் 666 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.